எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். சனிக்கிழமை வந்து மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீனை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே வந்து அம்மா வந்து சமைச்சிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து சனிக்கிழமை கொள்ளு பருப்பு கொள்ளு ரசம் தான் செஞ்சுருந்தோம். அம்மா வந்து செஞ்சு செஞ்சு வச்சுட்டாங்க. நான் வந்து குக்கரில் வந்து ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். வெளியே வந்து குட்டீஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. என் பையனையும் வந்து அங்கே உட்கார வச்சுட்டு இருந்தேன். அவங்க வந்து குக் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்களா, அதை பார்த்துட்டு வந்து அவனும் உட்காந்துக்கிட்டு இருந்தான். சரி அப்படியே வந்து சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பாடும் பிணைஞ்சு கொடுத்தேன். அவனுக்கு வந்து கொள்ளு ரசம் தான் கொடுத்துருந்தேன். என் தங்கச்சி வந்து செம்பருத்தி பூ பறிச்சிட்டு இருந்தா, அதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்படியே வந்து எப்படியோ வந்து ஒரு நாலஞ்சு வாய் ஊட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிட்டோம். அம்மா வந்து அப்புறமேல் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டதும் வந்து கொஞ்ச நேரம் வந்து நாங்கள் சாப்பிட்றத வந்து இழுத்து போட்டு விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தூங்கிட்டான். அவன் தூங்கினதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப்பை வந்து ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த கவுண்டர் டாப் வந்து என் பையனோட பர்த்டேக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணதான். அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணலை, டைமும் கிடைக்கல. அதனால் வந்து சரி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டேன். பாத்திரம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு கட கட கடன்னு கழுவி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுன பாதி கேப்லேயே வந்து என் பையனும் எந்திரிச்சிட்டான். வீட்டையும் வந்து ஃபுல்லாமே வந்து கூட்டி விட்டுட்டேன். அவன் எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து பால் சூடு பண்ணி கு கொடுத்தேன். அவன் வந்து குடிக்கவே இல்லை. டிவி போட்டு விடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். டிவி போட்டு விட்டேன், ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு ரிமோட்டை கொடு நான் போடுறேன், நீ பால் குடி அப்படின்னு சொன்னேன். பால் புட்டி எடுத்து குடிச்சிட்டு இருந்தான். போட்டு விட்டதுமே வந்து ரிமோட்டை வாங்கிட்டான், புட்டியை வந்து கீழே வச்சுட்டான். எப்படியோ ஒரு அகலை பண்ணி குடிக்க வச்சுட்டேன். பசிக்கும்போது வந்து வயிற்றுக்கு கொடுத்தா மட்டும் போதும், சாப்பிட்டு ஃபுல்லாக விளையாண்டுட்டே தான் இருப்பான். அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு போயிட்டு வர்றது தான். ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து நவுத்த பொரி கொஞ்சம் இருந்துச்சு. அதை வந்து நல்லா வந்து வறுத்து கடைசியில் வந்து எல்லாத்துக்குமே வந்து black coffee வச்சு எல்லாத்துக்குமே வந்து சர்வ் பண்ண பொரிய ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட டீட்டெயில் vlog வந்து தனியாக ஒரு குக்கிங் vlog-ஆக போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.